ந- நண்பர்களே, இப்போ என்னன்னா நமக்கு லெட்ரு வந்திருக்கு நம்ம யூடியூப் சேனல் போட்டு. ஃபஸ்ட்டு இந்த லெட்ரு வந்ததுங்க. ரெண்டாவது இந்த லெட்ரு வந்ததுங்க. ஃபஸ்ட்டு இந்த லெட்ரு வந்ததுங்களா, நான் என்னன்னு சரி என்னன்னு தெரியலன்னு பிரித்து படிச்சுட்டேன். இப்போ அது உங்களுக்கு படித்து காமிக்கிறேங்க. ஆனால் இது வந்து இந்த லெட்டர் வந்து பிரிக்கல, இதில் உள்ள என்ன எழுதியிருக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இதுவும் ஃப்ரம் அட்ரஸ் போடாமல் என்னுடைய யூடியூப் சேனல் பேர் போட்டு என்னுடைய பேர் போட்டு ஆ, வந்திருக்குங்க. இது வந்து பிரிக்கல. ஃபஸ்ட்டு இது என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் கடவுள் முருகன் மு- முருகனுக்கு நன்றி சொல்லிடுவோம். திருக்குமரா, அழகு குமரா, தமிழ் குமரா, எல்லாரையும் நல்லா வச்சிருப்பான். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த லெட்டர் எழுதின புண்ணிய இந்த லெட்டரை இந்த லெட்டரை எழுதின புண்ணியவான மன்னிச்சிருப்பான். தமிழை போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி வச்சுக்கிறான் முருகா. இப்போ அந்த லெட்டரை பிரித்து படிப்போம். தமிழை போட்டு சும்மா படாத பாடு படுத்தி வச்சுக்கிறாங்க. படிக்கிறவங்க கேளுங்க. இது எதுக்கு அனுப்பிக்கிறான்னு தெரியல. இது இப்படி வச்சிருவோம். உம், முதல்ல பேர் படிச்சிடுறாங்க. ஃப்ரம் அட்ரஸ்ல சித்திரை குள்ளன் அப்படின்னு போட்டிருக்கு. ஆம், மேட்டூர் போஸ்ட் சீல் அடிச்சிருக்குங்க. டூ அட்ரஸ்ல VETTAIKARAN YouTube channel, Bhaskaran, Namakkal மாவட்டம் குமாரபாளையம் ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு மூணு தமிழ்நாடு. இதுதான் ஃப்ரம் அட்ரஸில் போட்டிருக்குங்க. இப்போ நான் அந்த லெட்டரை எடுத்து படிக்கிறேன். வே உள்ள வேற ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லைங்க. இது இப்படி வச்சிருவோம். இது எதுக்கு அனுப்பிக்கிறான்னு தெரியல, என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு ஒரு ஏ ஃபோர் சீட்டு வாங்க துப்பு இல்லை, ஜெராக்ஸ் பேப்பரில் எழுதி அனுப்பிக்கிறான் பாருங்க. இது முன்னாடி, இதுதான் பி- முன்னாடி. இங்க பாருங்க, பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்கிறான். இப்போ படிக்கிறேன். அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய டைலர் அண்ணா அவர்களே, மரியாதையை எழுதிக்கிறாங்க. உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பர். நல்லா இருக்குதாப்பா? ஓகே.
ஆனால் சமீ சமீப காலமாக ஒரே மாதிரியான வீடியோ போடு போடுகிறீர்கள். அதே ஃபஸ்ட்டு வந்துங்க வேற வேற கான்செப்டில் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ சொல்கிற மாதிரி இப்போ ஒரு கான்செப்ட் தாங்க, நான் மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? எதில் விட்டேன்? அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் உரிய டெய்லர் அண்ணா அவர்களே, உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பர். ஆனால் சமீப காலமாக ஒரே மாதிரியான வீடியோ போடுகிறீர்கள். ஓகே. எம்டி வராரு என்று சொல்கிறீர்கள், திடீரென்று வரமாட்டாரு என்று சொல்கிறீர்கள். இதை கேட்டால் எனக்கு வயிறு கடுப்பாகி ஆய் வரமாட்டேங்குது. அட பாவி, நம்ம ஒரு கம்பெனி சார்ந்து இருக்கிறோம். அது இப்போ கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்குது. அதனால நம்ம எம்டி வந்து வராரு அப்படிங்கிறத பற்றி அது அதை பற்றி நம்ம வந்து வீடியோ போடுறோம். அதுக்கு அதுக்கு உனக்கு ஏன்டா வயிறு கடுப்பாகுது? வயிறு கடுப்பாகி ஆய் வர மாட்டேங்குதான். ஏண்டா இதுக்கெல்லாமா வயிறு கடுப்பாகி ஆய் வராது? ஆகி வரமாட்டேங்குது. திடீரென்று வரமாட்டேன் என்று சொல்கிறீர்கள். இதை கேட்டால் எனக்கு வயிறு கடுப்பாகி ஆய் வரமாட்டேங்குது. தயவு செய்து நல்ல வீடியோவா போடுங்க. சரிப்பா, இனிமேல் நல்ல வீடியோவா போடுறேன். அப்போதான் எனக்கு ஆய் சலசலன்னு வரும். நல்ல வீடியோவா போட்டா உனக்கு ஆய் சலசலன்னு வருமா? ஓகே, நான் அப்படியே போடுறேன் நல்ல வீடியோவா. வீடியோவில் கமெண்ட் அடித்தால் அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அழித்து விடுகிறீர்கள். அசிங்க அசிங்கமா கமெண்ட் போட்டா நான் அழிச்சுதான் விடுவேன். நல்லபடியா கமெண்ட் போட்டா இப்போ பார்க்குறவங்களும் கொஞ்சம் இதா இருக்கும், படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அசிங்க அசிங்கமா கமெண்ட் போட்டா அதை அழிக்காம என்ன பண்றது? கொஞ்சம் கூட விடுகிறீர்கள். ஆ, அதனால் எனக்கு மிகவும் மிகவும் கவலையாக உள்ளது. சரிப்பா, இனிமே நான் கமெண்ட் போட்டா நான் அழி அழி அழிக்காம போடுறேன். ஆனா நல்லா கமெண்டா போடணும். ஓகேவா? ரெண்டு நாள் சாப்பிடவில்லை, நாலு நாள் ஆய் வரவில்லை. கமெண்ட அழிச்சு விட்டதுக்கு ரெண்டு நாள் சாப்பிடலையாப்பா, அவ்வளோ அன்பா? ரெண்டு நாள் சாப்பிடவில்லை, நாலு நாள் ஆய் ஆய் வரவில்லை. குசுவிட்டால் ஒரே நாத்தமாக வருகிறது. ஐயோ சாமி, நாலு நாளைக்கு போன நானாம என்ன பண்ணும்?
என்னை நானே சமாதானம் படுத்தி கொண்டு ஆய் போனேன். ஆனால் எனக்கு ஆய் ஒரே தண்ணி மாதிரி போகுது. தண்ணி மாதிரி போகுதாப்பா? உள்ள என்ன போரா போட்டு வச்சிருக்கிறா தண்ணி மாதிரி போறதுக்கு? இதற்கு நீங்கள் தான் காரணம். இதுக்கு நான் காரணமாமா. தயவு செய்து இந்த லெட்டரை படித்து வீடியோ போடுங்க. அப்பதான் எனக்கு சுகமாக ஹா ஹா ஆ என்று ஆய் வரும். காலையிலும் சரி மாலையிலும் சரி உங்கள் வீடியோவை பார்த்தால்தான் எனக்கு முக்காமல் ஆய் வருகிறது. இது என்னன்னு சொல்றதுக்கு, என்னன்னு சொல்றது? காலையிலும் மாலையிலும் ஆய் போறது. காலையிலும் சரி மாலையிலும் சரி உங்கள் வீடியோவை பார்த்தால்தான் எனக்கு முக்காமல் ஆய் ஆய் வருகிறது. ஏன்னா வீடியோவை பார்த்தா ஆய் போற மாதிரி போற மாதிரியாடா இருக்குது. எவ்வளவு நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன். பேப்பையில முட்டா பையில தற்கூரி பையில எவ்வளோ ஒரு எவ்வளோ விஷயத்த நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நான் மருத்துவ குறிப்பு சொல்லிக்கிறேன், படிப்பு சார்ந்து சொல்லிக்கிறேன், தொழில் சார்ந்து எத்தனை வீடியோ போட்டிருக்கிறேன். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதெல்லாம் இப்போ உனக்கு அறிவு இருந்ததுன்னா நீங்க அந்த வீடியோலாம் பார்த்துருப்ப. ஆஹ் இல்லை என்றால் முக்கி முக்கி வாய் வழியாக என்னப்பா எழுதியிருக்கிறான்? காலையிலும் சரி மாலையிலும் சரி உங்கள் வீடியோவை பார்த்தால்தான் எனக்கு முக்காமல் ஆய் வருகிறது. சரி, இல்லை என்றால் முக்கி முக்கி வாய் வழியாக எனது குண்டு வெளியே வரும் அளவிற்கு ரொம்ப சிரமப்பட்டு ஆய் போவேன். சோப்பா, என்னால முடியல. இது அதுதான் அனுப்பிக்கிறியோ? தயவு செய்து இந்த லெட்டரை படித்து வீடியோ போடவும். இல்லை என்றால் நான் மீண்டும் கடுப்பாகி விடுவேன். மறுபடியும் கடுப்பாரியாப்பா? இப்படிக்கு உங்கள் சித்திரக்குள்ளன். தொடரும்னு போட்டு மூணு மூணு புள்ளி வச்சிருக்கு. வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு லெட்டர் நான் படிச்சதே இல்லப்பா. ஆனா லெட்டர் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சித்திரக்குள்ளன் மேட்டூர் போஸ்ட் ஆயிருக்குங்க. அந்த சீல் வந்து மேட்டூர் போஸ்ட்னு வச்சிருக்கு. டோர் நம்பர் போடலைங்க, வீதி நம்பரு வீதி பேர் போடலைங்க. VETTAIKARAN YouTube channel, Baskaran, Namakkal மாவட்டம், குமாரபாளையம், ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு மூணு, தமிழ்நாடு. இது மட்டும்தான் போட்டிருக்கு. மேட்டூர் போஸ்ட் ஆயிருக்குது. ஓகே, இருக்கட்டும். ஆமா, இது எதுக்கு அனுப்பிக்கிறேன்? இதை வச்சு என்ன பண்றது? இங்க பாருங்க, லெட்டர் எப்படி எழுதியிருக்கிறான்னு பாருங்க, நீங்களே பாருங்க. பின்னாடி பாருங்க, ஏதோ ஜெராக்ஸ் கடையில வேலை செய்யணும்னு இருக்குது. ஜெராக்ஸ் பேப்பரை எடுத்து எழுதி எழுதி வச்சிருக்கிறான் பின்னாடி. இங்க பாருங்க, இதுல பின் குறிப்புன்னு போட்டு லாஸ்ட்ல பாருங்க, பின் குறிப்புன்னு போட்டு பின்னாடி இதை எழுதி வச்சிருக்கிறான். ஆமா, இது எதுக்கு அனுப்பிக்கிறான்னு தெரியல. இந்த சலசலன்னு போகுது, அதுக்கு பின்னாடி வச்சு அடைச்சிக்கிறதுக்கா இருக்குமோ? இருங்குது, என்னன்னு பார்க்கலாம். குச்சி மாதிரி இருக்குது, என்ன உடஞ்சி போயிருக்குது. இது நெத்தியில வச்சு இப்படி ஒட்டிக்க வேண்டியதுதான். ஆ, நிக்க மாட்டேங்குது. ஆ ஆ ஒட்டிக்கிச்சு. இது என்னது? இனிப்பு மாதிரி இருக்கா? எதையாவது அனுப்பி விட்டுருப்பானோ, பயமா இருக்குது. வெறும் ஆ நாத்தமா நாறுது இந்த லெட்ரு. என்னவா இருக்குது? இனிக்குதா? பா, மிட்டாய் பாது. ஐயா, மெழுகு மாதிரி இருக்கா? அட, மிட்டாய் அனுப்பிக்கிறாப்பா, மிட்டாய். சாரி சாரி சாரி, மிட்டாயே இனிப்பா. முதல் லெட்டரு எனக்கு வந்திருக்குங்க. அந்த லெட்டரு இனிப்பா இருக்கட்டுமேனு மிட்டாய் அனுப்பி அனுப்பிக்கிறாப்புல. ஆ, நல்லா இருக்கு மிட்டாய். ஓகேங்களா? இந்த லெட்ரு எனக்கு வந்த முதல் லெட்ரு, நான் பத்திரமா இதை எடுத்து வச்சுக்குவேன். ஓகே, இதை வந்து இப்போ கவர்லயே போட்டு வச்சுக்கலாம். ஓகேப்பா, இதையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேன். மிட்டாயி அப்படியே வச்சிருந்தா இதாயிரும். நான் சாப்பிட்டுக்கிறேன், பாக்கெட்ல வச்சுக்கிறேன். ஆனா இந்த லெட்டர்ல அதே மாதிரி ஆ- ஆதின்னு போட்டிருக்குங்க. ஃப்ரம் அட்ரஸில் செல் நம்பர் போட்டிருக்கு. அஹ் இந்த செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணா இது அமெரிக்காவுக்கு போகுதா ஆப்பிரிக்காவுக்கு போ- போகுதானே தெரியல, புரியாத பாஷையில பேசுறாங்க. அஹ் இதுல வந்து ஆதின்னு மட்டும்தான் போட்டிருக்குது. இதுலயும் வந்து இதே அட்ரஸ் தான் போட்டிருக்கு. இதுல இருக்கிற அட்ரஸ் தான் போட்டிருக்கு. VETTAIKARAN YouTube சேனல்னு போஸ்ட் ஆஃபீஸில் தான் ரெண்டுமே போஸ்ட் பண்ணிக்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமா வ- வந்திருக்கு. ரெண்டுமே போஸ்ட் சீலு தான் வச்சிருக்குது. இதுலேயும் வந்து VETTAIKARAN YouTube channel, Bhaskaran, ஆஹ், Namakkal மாவட்டம் குமாரபாளையம், பின்கோடு நம்பரு ஆறு மூணு எட்டு ஒன்று எட்டு மூணுன்னு போட்டிருக்குங்க. இப்போ வந்து நான் இந்த ஒ- இந்த ஒரு லெட்ரு படித்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேங்க. இது நீங்கள் நான் ஏற்கனவே இப்ப உங்க உங்க- இந்த வீடியோ வந்து போடலாமா அப்படின்ட்டு ஆஹ், நான் வந்து போல் போட்டிருந்தேன். அதில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தாறு பர்சன்ட் போல் ஆகிருக்குங்க. எண்பத்தாறு பர்சன்ட் இந்த லெட்டர் வீடியோ போடுங்கன்னு நீங்கள் ஓட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இந்த வீடியோ நான் எடிட்டிங் பண்ணி போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த வீ இந்த லெட்டர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து எ- இந்த இந்த லெட்டர் என்னான்ட்டு நான் படிக்கிறேங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த வீடியோ விரும்புறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் அந்த லெட்டரை படிக்கிறேங்க. நான் உள்ள என்ன எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியாது. பாருங்க, பிரிக்கவே இல்லை, அப்படியே சீலோட அப்படியே இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.